ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் THULIR IAS ACADEMY. நான் உங்கள் இளமுருகன். நாம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, புது சிலபஸில் இருக்கிற வினா எழுத்து மற்றும் சுட்டெழுத்துக்கள். இது எங்க வருது அப்படின்னா எழுத்திலக்கணத்தில் ஒரு பகுதியாக வருது. நமக்கு மதிப்பெண் தரக்கூடிய ஒரு சிறந்த பகுதி தான் இது. ஓகேங்களா? அதை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு போதும். ஓகேவா? வினா எழுத்துக்கான எந்த கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் கரெக்டான ஆன்சர் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வினா எழுத்து. சரி, வினா எழுத்து அப்படின்னு என்னது? வினா எழுத்துக்கள். ஸோ தமிழில் வந்து மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்கு. அனைத்தும் வினா பொருளை தரும் எழுத்துக்களா? கண்டிப்பாக கிடையாது. ஒரு 5 5 மட்டும் தான் நமக்கு வினா பொருளை தரும் எழுத்துக்கள். ஸோ 5 மட்டும் நான் தெளிவாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏ யா ஏ ஓ ஆ. பாருங்க, இதெல்லாம் சொல்லலாம். ஏ யா ஏ ஓ ஆ. இந்த 5 எழுத்துக்கள் தான் நமக்கு வினா பொருளை தரும் எழுத்துக்கள். ரிப்பீட் பண்ணுவாங்க, வினா பொருளை தரும் எழுத்துக்கள் மொத்தம் 5 வகைப்படும். எது? ஏ யா ஏ ஓ ஆ. இதை நாம ஒரு 3 டைப்பாக பிரிக்க போகிறோம். எப்படின்னா, இந்த ஏ யா அதே மாதிரி ஏவை தனியாக பிரிச்சுக்கலாம், ஆ ஓ ரெண்டையும் தனியாக பிரிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ எடுத்துக்காட்டோட சொல்கிறோம் பாருங்க. என்ன யார் ஏன் அவனே பிரித்து பார்த்தா இன் பிளஸ் ஏ கடைசியில் வரும். இதில் பாருங்க, எவனோ பிரித்து பார்த்தோமா இன் பிளஸ் ஓ இருக்கு. அவனா பிரித்து பார்த்தீங்கன்னா இன் பிளஸ் ஆ இருக்கு. அப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சா? அப்போ இந்த ஏ யா இது ரெண்டுமே சொல்லின் முதலில் நின்று வினா பொருளை தரும். இங்க பாருங்க, என்ன யார் சொல்லின் முதலில் நின்று வினா பொருளை தருவது ஏ யா. இதே பாருங்க, சொல்லின் முதல் மற்றும் கடைசியில, முதல்லையும் வரும் கடைசியிலையும் வரும். இது தற்போது வழக்கில் கிடையாது. சார் நம்ம எடுத்துக்கிற அவசியம் கிடையாது. ஆனா ஏங்கிறது சொல்லின் முதலிலும் வரும் கடைசியிலும் நின்று வினா பொருளை தரும். இப்போ ஏங்கிறது முதல் மற்றும் இறுதி ரெண்டுலையுமே வரும். இதே ஆ ஓ ரெண்டுமே பாருங்க, இங்க பாருங்க இறுதியில் மட்டும் இருக்கா? அப்ப சொல்லின் இறுதியில் நின்று வினா பொருளை தரும். அப்ப மொத்தம் 5 வினா எழுத்துக்கள் பார்த்தோம். ஏ யா ஏ ஓ ஆ. இதுல பாருங்க, ஏ யா இவை இரண்டும் சொல்லின் முதலில் நின்று வினா பொருளை தரும். ஏ என்பது சொல்லின் முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். ஆனா இறுதியில் அப்படிங்கிறது தற்போது வழக்கில் கிடையாது. அதே மாதிரி ஆ ஓ இரண்டுமே என்னது? சொல்லின் இறுதியில் நின்று வினா பொருளை தருவது. இவை 5 தான் நமக்கு வினா எழுத்துக்களாக நமக்கு அமையுது தமிழ்ல. அடுத்து பாருங்க, அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அந்த வினா எழுத்துல ஓகேவா ஒரு 2 வகை இருக்கு பாருங்க, அகவினா புறவினா.
அகவினா, புறவினா. நான் ரெண்டு வகையாக பிரிக்கிறேன். அகவினா, புறவினா. அகம் அப்படின்னா என்னது? உள்ளே. இதை புறம் அப்படின்னா வெளியே. அப்போ அகவினா, புறவினா. பாருங்க, எடுத்துக்காட்டோடு சொல்கிறேன், ஈஸியாக இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, எவன், யார், என்ன, எங்கு. அதே மாதிரி இங்கே பாருங்க, எவ்வீடு, அவனா. பிரிச்சோம்னா இன் பிளஸ் ஆன் இருக்கும். எப்புத்தகம். இப்போ அகவினா புறவினாவுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் சிம்பிள் ஒன்றே இதுதான். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு, இது எடுத்துக்காட்டு, இது எடுத்துக்காட்டு. இதில் நான் வந்து அந்த வினா எழுத்தை மட்டும் தூக்கிடுறேன். அதே மாதிரி இங்கேயும் இந்த வினா எழுத்தை மட்டும் என்ன பண்ணுறேன், நான் தூக்கிடுறேன். இதில் பாருங்க, இந்த அகவினாவில் பாருங்க, இந்த வினா எழுத்தை தூக்குனது அப்புறம் மீதி இருக்க எழுத்துக்கள் பொருள் தருதா? இல்லை தானே. ஆனால் இங்கே பாருங்க, அவன், இங்கே வந்து அவன் வரும், புத்தகம் வருதா? புத்தகம், அவன், புத்தகம் வருதா? அப்போ அகவினா அப்படின்னா சொல்லின் உள்ளே நின்று வினா பொருளை தருவது. அதாவது அகவினாவில் நான் வினா எழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் கண்டிப்பாக பொருள் தரவே தராது. ஆனால் புறவினா அப்படி கிடையாது, சொல்லின் வெளியே நின்று வினா பொருளை தரும். இதில் வினா எழுத்தை நான் நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் கண்டிப்பாக பொருள் தரும். ரிப்பீட் பண்ற பாருங்க, அகவினா புறவினா. அகவினானா சொல்லின் உள்ளே நின்று வினா பொருளை தருவது, புறவினானா சொல்லின் வெளியே நின்று வினா பொருளை தருவது. இதில் அகவினாவில் வினா எழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் பொருள் தராது. இது புறவினாவில் வினா எழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் பொருள் தரும். இப்போ அகவினா புறவினா. இதுலயே பாருங்க, திரிபுகள் அப்படின்னு இருக்கு. திரிபுகள் அப்படின்னா இப்போ ஏ அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக எந்த அப்படிங்கிற சொல் வரும். பாருங்க, எவ்வீடு, அதுக்கு பதிலாக நான் ஏக்கு பதிலாக நான் எந்த வீடுன்னு சொல்கிறேன்னா, இப்போ திரிபு அப்படின்னா அதாவது ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு பதிலாக எந்த அப்படிங்கிற எழுத்து வருது, ஆனால் மீனிங் மாறல பாருங்க. அப்போ இதுதான் திரிபு. இது என்ன திரிபு அப்படின்னா இது வந்து வினா திரிபு. இது வினா திரிபு, அவ்வளோதான். இப்போ வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது இவ்வளோதான். பாருங்க, வினா எழுத்துக்கள், வினா பொருளை தரும் எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது மொத்தம் 5 வகைப்படும். ஏ, யா, ஏ, ஆ, ஓ. ஏ யா சொல்லின் முதலில் நின்று வினா பொருளை தருவது, முதல் மற்றும் இறுதியில் நின்று வினா பொருளை தருவது ஏ, இறுதியில் மட்டும் நின்று வினா பொருளை தருவது ஆ, ஓ. இதுலேயே நம்ம ரெண்டு டைப் பார்த்தோம் பாருங்க, அகவினா புறவினா. சொல்லின் உள்ளே நின்று, சொல்லின் உள்ளே நின்று வினா பொருளை தருவது அகவினா. இதில் வினா எழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் பொருள் தராது. அதே புறவினா வந்து சொல்லின் வெளியே நின்று வினா பொருளை தருவது. இதில் வினா எழுத்தை நீக்கினால் மீதி எழுத்துக்கள் பொருள் தரும். அது இல்லாம என்ன பார்த்தோம் அப்படின்னா திரிபு. திரிபுனா வினா திரிபுன்னு சொல்றோம். ஏங்கிற எழுத்துக்கு பதிலாக எந்த எந்த எழுத்து மாறும், ஆனா என்னது மீனிங் மாறாது. எடுத்துக்காட்டு எவ்வீடு பதிலாக நம்ம எந்த வீடுன்னு சொல்லலாம், இங்க இந்த இடத்துல மீனிங் மாறல. அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் பார்த்தோம், அதுக்கப்புறம் பார்க்கறது சுட்டெழுத்துக்கள். எதெல்லாம் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா சுட்டுப்பொருளை, ஒரு சொல்லில் சுட்டுப்பொருளை தரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள்னு சொல்லலாம். பாருங்க, எதெல்லாம் சொல்லலாம்? ஆ, இ, உ. ஓகேவா? இப்போ வினா எழுத்துக்கள் அங்கே பார்த்தா அந்த மாதிரி சுட்டெழுத்துக்கிறது ஆ, இ, உ, இது மூன்றும் சுட்டு எழுத்துக்கள். எடுத்துக்காட்டு பாருங்க. அந்த, அவ்வீடு, அப்பையன். இதே மாதிரி இந்த, இவ்வீடு, இப்பையன். உ என்பது ஒன்லி இலக்கிய வழக்கில் மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க, தற்போது வழக்கில் கிடையாது. ஆனால் பழைய ஆறாம் வகுப்பு பள்ளி புத்தகத்தில் வந்து இது இருக்குது, எடுத்துக்காட்டு இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்தலாம். உ புது புக்கில் பார்த்தீங்கன்னா உது, உவன் இந்த ரெண்டு வார்த்தை இருக்கும். ஓகேவா? இதே பழைய பள்ளி புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா உம்பர், உதுகான், உப்பக்கம். மீனிங் பாருங்க, உம்பர்னா மேலேன்னு அர்த்தம், உதுகான்னா சற்று தொலைவில் பார், உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம். அப்போ ஆ, இ, ஓ இது மூன்று தான் சுட்டெழுத்துக்கள். இது ரெண்டு எழுத்துக்கள். ஊ அப்படிங்கிறது ஆ, இ வந்து நமக்கு அன்றாடம் பயன்பட வார்த்தைகள் இருக்குது. ஆனால் ஊ அப்படிங்கிறது இலக்கிய வழக்கில் மட்டும் தான் இருக்குது, தற்போது வழக்கில் கிடையாது. ஊ இது புது புக்கில் இருக்கிறது, உது, உவன். இதே பழைய சிக்ஸ்த் புக்கில் பார்த்தீங்கன்னா உம்பர், உதுகான், உப்பக்கம். உம்பர்னா மேலே, உதுகானா சற்று தொலைவில் பார், உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம். இப்போ அடுத்தது இந்த சுட்டெழுத்துலேயே நம்ம அந்த வினா எழுத்து பார்த்தோம்னா அகவினா புறவினா பார்த்த மாதிரியே இதுலேயும் அகசுட்டு புறச்சுட்டுன்னு ரெண்டு இருக்கு. பார்க்கலாமா? பாருங்க, கவனிங்க. அகச்சுட்டு புறச்சுட்டு. அகம் அப்படின்னா என்னது? உள்ளே, புறம் அப்படின்னா வெளியே. அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. அப்படின்னா சொல்லின் உள்ளே நின்று சுட்டுப்பொருளை தரும், இதுலேருந்து சொல்லின் வெளியே நின்று சுட்டுப்பொருளை தரும். இங்கே பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. அது, இது, அவன், இவன், அப்பக்கம், இப்பக்கம், அவ்வீடு, இவ்வீடு. இதில் பாருங்க, சேம் அதே அந்த வினா எழுத்து அகவினா புறவினா பார்த்தே மாதிரி தான் இது அகச்சுட்டு புறச்சுட்டு. இதுலையும் பாருங்க, நான் அந்த சுட்டெழுத்தை நீக்கிடுறேன். இதில் பாருங்க, உள்ளே அகச்சுட்டு அப்படின்னா சொல்லின் உள்ளே நின்று, உள்ள சொல்லின் உள்ளே நின்று சுட்டுப்பொருளை தருவதால் இதில் வினா சுட்டெழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் கண்டிப்பாக பொருள் தரவே தராது. ஆனால் புறச்சுட்டுல சொல்லின் வெளியே நின்று சுட்டுப்பொருளை தரும். இதில் சுட்டெழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் கண்டிப்பாக பொருள் தரும். அப்ப அகச்சுட்டுல சுட்டெழுத்தை நீக்கினால் மீதி எழுத்துக்கள் பொருள் தராது. புறச்சுட்டுல பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் கண்டிப்பாக பொருள் தரும். அவ்வளோதான். அப்ப இங்க பொருள் தராது எது? அதாவது நான் அந்த சுட்டெழுத்தை நீக்கினா, இதே புறச்சுட்டுல சுட்டெழுத்தை நீக்கினாலும் கண்டிப்பாக பொருள் தரும். நெக்ஸ்ட் அதே மாதிரி இதுலேயே இன்னும் சுட்டெழுத்தையே இன்னும் அண்மை சுட்டு செய்மை சுட்டுன்னு ரெண்டு வகை இருக்குது, அதையும் பார்த்தலாம். பாருங்க, இதுலேயே அண்மை சுட்டு செய்மை சுட்டு.
அண்மை சுட்டுனா அருகில், அருகில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது. அருகில், அருகில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது. சேய்மை சுட்டுனா தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது. தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது. எதை சொல்லலாம்? அண்மை சுட்டு. இப்போ பாருங்க, இப்புத்தகம், இவ்வீடுன்னு சொல்றேன். அப்ப ஈங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன்னா அப்ப இது அப்படின்னு என்னது? பக்கத்துல இருக்கா? அப்ப என்னது? அந்த இடத்துல அண்மை சுட்டு எழுத்த எதை சொல்லலாம்? ஈய சொல்லலாம். தொலைவில் அப்புத்தகம், அவ்வீடு, அப்பையன். அப்ப தொலைவில் உள்ள ஒரு பொருளை நான் சுட்டி காட்டினா என்னது? எந்த எழுத்தை பயன்படுத்துறேன்? ஆவா ஈயா? ஆ சொல்லலாமா? ஆ. அப்ப அண்மை சுட்டெழுத்துன்னு எதை சொல்லுவோம்னா, ஓகேவா, ஈ. சேய்மை சுட்டெழுத்துனா தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது ஆ. எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? இங்க வந்து அகசுட்டு புற சுட்டு பார்க்கணும் அவசியம் கிடையாது. இந்த இடத்துல சுட்டு அண்மை சுட்டா சேய்மை சுட்டா பார்த்தா போதும். இப்போ பாருங்க, இவ்வீடு, இது, இப்புத்தகம், இங்கு, அதே மாதிரி அவ்வீடு, அப்புத்தகம், அது, அங்கு. அப்ப இது வந்து அருகில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது. சேய்மை அண்மை சுட்டுங்கிறது, சேய்மை சுட்டுங்கிறது தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது. இதுல வந்து நம்ம அகச்சுட்டு புற சுட்டு பார்க்கணும் அவசியம் கிடையாது. இப்ப ஒரு கொஸ்டின் கொடுக்குறான்னு வச்சுங்களேன், இதுலயே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இது இங்க வேணாம், எப்படின்னா இப்பையன் கொடுத்துக்கலாம். இந்த நாலு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு இதில் வித்தியாசமானதை தேர்க அப்படின்னு கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க? இதில் வித்தியாசமானதை தேர்க என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் யோசிங்க. இவ்வீடு, இது, இப்புத்தகம், இப்பையன், நாலுமே கண்டிப்பா என்னதுதான்? அண்மை சுற்றுல தான் இருக்கு. ஆனா இது அப்படிங்கிறது எதுல வருது? அகச்சுட்டுல போதா? அகச்சுட்டு, மீதி மூணுமே புறச்சுட்டா. ஆன்சர் என்னதுலாம் இது. ஸோ கொஸ்டின்ஸ் இப்படியும் கேட்கலாம், புரியுதுங்களா? இல்லைனா இவ்வீடு, இப்புத்தகம், இப்பையன், அவ்வீடுன்னு கொடுத்துட்டு இதில் வித்தியாசமானதை தேர்க அப்படின்னா என்னது? அங்க நாம அண்மை சுட்டா சேய்மை சுட்டான்னு எடுத்துக்கலாம். ஸோ கொஸ்டின்ஸ் இது மாதிரி வைக்கலாம் கொஞ்சம். ஏன்னா சிம்பிளா மேலே தவறானதை தேர்வு மட்டும் கொடுத்துட்டு இப்படி ஆப்ஷன் வச்சா கொஞ்சம் யோசிங்க. அப்ப சுட்டெழுத்துன்னு என்ன? சுட்டுப்பொருளை பாருங்க, சுட்டெழுத்துனானது சுட்டுப்பொருளை தரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். இதெல்லாம் சொல்லலாம். அ, இ, உ, இதெல்லாம் மூணுமே என்னது? சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். ஆ, இ இது மட்டும் தற்போது வழக்கில் இருக்கு. உ அப்படிங்கிறது தற்போது வழக்கில் கிடையாது. இதே இரண்டா எப்படி பார்த்தோம்? அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டுனா சொல்லின் உள்ளே நின்று சுட்டுப்பொருளை தருவது. இதில் சுட்டெழுத்தை நீக்கினால் மீதியுள்ள எழுத்துக்கள் பொருள் தராது. இதே புறச்சுட்டு அப்படின்னா சொல்லின் வெளியே நின்று சுட்டுப்பொருளை தருவது. இதில் சுட்டெழுத்தை நீக்கலாம், மீதி எழுத்துக்கள் கண்டிப்பா பொருள் தரும். அது இல்லாம வேற என்ன பார்த்தோம்? அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அண்மைனா அருகில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது, சேய்மைனா தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவது. அண்மை சுட்டுக்கு எந்த எழுத்தை பயன்படுத்துவோம்னா ஈ அப்படிங்கிற எழுத்தையும், சேய்மை சுட்டுக்கு ஆங்கிற அந்த எழுத்தையும் நாம பயன்படுத்துவோம். ஸோ இதை தெளிவாக பார்த்துட்டோம். இது இல்லாம சுட்டு திரிப்புன்னு இருக்கு, அது ஒன்று பார்த்தலாம். வினா திரிப்பு மாதிரி சுட்டு திரிப்பு, சுட்டு திரிப்பு. இப்ப ஆ, இ என்ற எழுத்துக்கு பதிலாக அந்த, இந்த இந்த எழுத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் மீனிங் மாறாது. எடுத்துக்காட்டு அவ்வீடு, இதுக்கு பதிலாக அந்த வீடுன்னு சொல்கிறோமா? மீனிங் மாறுதா? இல்லை இல்லை. அதே மாதிரி இவ்வீடு, இதுக்கு பதிலாக இந்த வீடுன்னு சொல்கிறோம்ல, அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்போ இந்த எழுத்து மாறுது, ஆனால் மீனிங் மாறல. அப்போ இது ரெண்டுமே என்னது? சுட்டு திரிப்பு. அப்போ அந்த இந்தங்கிறது சுட்டு திரிப்பு, இதுலேயே எந்த அப்படிங்கிறது வினா திரிப்பு.
இது ரெண்டும் சுட்டு திரிபு, இது வினா திரிபு. தெளிவாக பார்த்துக்குங்க. பாருங்க, இது இல்லாமல் ஏ தான் இது ரெண்டுமே ஒரு சொல்லிற்கு அழுத்தம் தருபவின்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லிற்கு அழுத்தம் தருபவின்னு எதை சொல்லலாம்? இது ஏற்கனவே கேட்ட கொஸ்டின்ஸ். சொல்லிற்கு அழுத்தம் தரும் எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க, ஏ. அது இல்லாமல் தானும் சொல்லிற்கு அழுத்தம் தரும். எப்படின்னு பார்க்கலாம். சொல்லிற்கு அழுத்தம் தருபவை. இப்போ பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ மாணவன் படித்தான், அதாவது வகுப்பறையில் மாணவன் படித்தான். இந்த இடத்துல பாருங்க, ஸோ வகுப்பறையில் எல்லாரும் படிச்சிருக்காங்க, அதில் ஒரு மாணவன் படிச்சிருக்கான். இதில் ஒன்று எந்த ஏதாவது சொல்லுக்கு அழுத்தம் இருக்கா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாணவன் மேலே ஏ தான் ரெண்டுமே சேர்த்துறேன். வகுப்பறையில் மாணவனே படித்தான், வகுப்பறையில் மாணவன் தான் படித்தான். அப்போ வகுப்பறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த பர்டிகுலர் மாணவன் மட்டும் தான் படிச்சிருக்கான், அவனே தான் படிச்சிருக்கான். அப்போ ரெண்டுமே என்னது? சொல்லியிருக்க அழுத்தம் தருதா? புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வகுப்பறையில் மாணவன் படித்தானா இயல்பா எல்லாரும் படிச்சிருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து அவனும் படிச்சிருக்கான். வகுப்பறையில் மாணவனே படித்தான், மாணவன் தான் படித்தானா மீனிங் என்ன? அவங்க மாணவன் மட்டும் தான் படிச்சிருக்கான், மாணவிகள் யாருமே படிக்கல, அதான் மீனிங். அப்ப சொல்லிற்கு அழுத்தம் தருபவன் எதை சொல்லலாம்னா ஏ மற்றும் தான். ஓகேவா? ஸோ அப்போ இப்போ வரைக்கும் என்ன பார்த்தோம்? வினா எழுத்து பார்த்தோம். அதே மாதிரி சுட்டெழுத்து என்னென்னு பார்த்தோம், அதன் வகைகள் பார்த்தோம். அப்புறம் அது இல்லாமல் சொல்லிருக்க அழுத்தம் தர எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம். ஸோ இது வந்து தெளிவான விளக்கங்கள் பார்த்தோம். ஓகேவா? இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2 அல்லது 3 மதிப்பெண்கள் தரக்கூடிய இடமாக நான் கருதுகிறேன். ஓகேவா? அடுத்தது உங்களுக்கு மதிப்பெண் தரக்கூடிய மற்றொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.